புனர்வாழ்வின் பின்னர் கொடுப்பனவுகள் வழங்கப்படும், வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும் என அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் பெரும்பாலான முன்னாள் போராளிகளுக்கு நிறைவேற்றப்படவில்லை. அவ்வாறான ஒருவரே முல்லைத்தீவைச் சேர்ந்த பேரின்பநாதன்.
யுத்தத்தில் படுகாயமுற்ற பேரின்பநாதன் தனது மனைவியுடன் முல்லைத்தீவு கைவேலி பகுதியில் வசித்து வருகின்றார். யுத்தத்தில் அனைத்தையும் இழந்தவர்கள் செய்வதறியாது தவித்த போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்த ஆறுதல் தொடர்ந்தும் நீடிக்கவில்லை. வாக்குறுதிகள் பொய்த்து போன நிலையில் மனம் தளராத கோழி வளர்ப்பை தனது பிரதான ஜீவனோபாயமாக கொண்டுள்ளார் பேரின்பநாதன்.
வெளிநாட்டாக்கள் உதவி செய்யணும்னு சொல்லி நாங்கள் மிக சந்தோஷத்தோட இருந்தாங்க. ஆனால் இங்கே உரியாக்கள் கிடைக்க இல்லை. அவர்கிட்ட கேட்டால் என்ன கிடைக்குது, இவர்கிட்ட கேட்டால் என்ன கிடைக்கல. அப்ப இதனால வந்து உண்மையால பாதிக்கப்பட்ட போராளிகளும் பாதிக்கப்பட்ட கீழ்நிலை மட்டத்தில் வறுமை கோட்டுகளில் உள்ள மக்கள், விதவைகள், ஆண் துணை இல்லாம வாழ்றவர்கள் எல்லாரும் மிகவும் கஷ்டப்பட்டு கேவலமான நிலையில கேவலமான பேரை வேண்டு வாழ பண்ணி கிடக்கு. எங்களோட வாழ்க்கையை வந்து தற்கொலை செய்யற அளவுக்கு விரக்தி நிலைக்கு போயிட்டோம். ஏன்னு கேட்டா வந்து அரசாங்கம் கவனிக்கல. எங்களோட கூட்டமைப்புக்காரர்கள் வந்து தேர்தல் காலத்துல கூட்டமைப்பு மட்டுமில்லை, எல்லா அரசியல்வாதியும் வீட்டுக்கு வீடு ஆட்களை விட்டு சம்பளத்தை தான் வீட்டுக்கு நம்ம சம்பளத்துக்கு வேலை செய்ய முடியும், அவர் முடியும்.
யாரிடமும் மண்டியிடக்கூடாது என்ற கொள்கையுடன் தான் மேற்கொண்டிருக்கும் முயற்சிக்கு உறுதுணையான நடவடிக்கைகளேனும் எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றார் பேரின்பநாதன்.